Kanchana 4 திரைப்படத்தை பற்றி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். Kanchana 4 எப்போ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது வந்து Kanchana 4 திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. முதல் பாகம், இரண்டாவது பாகம், மூன்றாவது பாகம், இந்த மூன்று பாகமும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்து விட்டது. அதனால் வந்து Kanchana 4க்கு ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ என்ன மேட்டர்ன்னு கேட்டிங்கன்னா, Kanchana 4 திரைப்படத்தோட பூஜையை வந்து ஜனவரி மாதம் இறுதியில் வந்து போடுவதற்கான பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் வந்து ரெண்டு ஹீரோயின் வந்து இது வரைக்குமே வந்து கன்ஃபார்ம் வந்து ஆகியிருக்காங்க. ஒன்று வந்து நம்ம பூஜா ஹெக்டே, இன்னொன்று வந்து தமன்னா அவர்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து ஆகியிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம் படத்துக்கான பூஜையை வந்து போட்டுட்டு அப்புறமா வந்து பிப்ரவரி மாதமே படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போகிறார்களாம். கிட்டத்தட்ட வந்து 10லேருந்து 11 மாதத்துக்கு மேலே வந்து ஷூட்டிங் வந்து நடக்க போகிறது. அடுத்த வருடம் ஏப்ரல் பண்டிகை கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் வந்து Kanchana 4 திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண வந்து படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தில் 4 ஹீரோயின் இருக்காங்க. இது வரைக்குமே 2 ஹீரோயின் தான் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?